அனைத்து மக்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து தமிழ் அறிஞர் பெருமக்களுக்கும் எனது சிரம்தாழ்ந்த வணக்கம். நான் இந்த மாதிரி இந்த விழாக்கு தலைமைன்னு அவர் கூப்பிட்ருக்காரு. அந்த தலைமை செய்வதற்கு எனக்கு தகுதி இருக்கிறதா என்பது எனக்கு தெரியாது. அதுவே ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏனென்றால் இங்கே அமர்ந்திருக்கும் தமிழ் அறிஞர்களுக்கு முன்பே எனக்கு தெரிந்த தமிழிற்கு மிகவும் நன்றானது அல்ல. தமிழ் மீடியத்தில் படித்தவங்கிற ஒரே காரணத்தினால தமிழில் பேசுகிறேன், அவ்வளோதான். அதனால் இங்கே நான் பேசப்போகிற தமிழில் பல தவறுகள் இருக்கலாம், அதை மன்னித்து பொருட்கள். இப்போ இங்கே வந்து பேசின தமிழர் அறிஞர் பெருமக்கள் பல விஷயங்கள் சொன்னாங்க தமிழில் இருக்கிற விஷயத்தை. அந்த அளவுக்கு எனக்கு தமிழ் தெரியுமா, அந்த அளவுக்கு தமிழில் எனக்கு புலமை இருக்கா அப்படிங்கிறது again it's a big question mark. இருந்தாலும் என்னால் தமிழ் மீடியத்தில் படித்தவன் அப்படிங்கிறதுல, தமிழ்நாட்டில் இருந்தவங்கிற பட்சத்தில் தமிழில் பேச முடியும். எனக்கு தெரிந்த தமிழில் என்னால் முடிந்த அளவு நான் பேசுகிறேன். இப்போது பேசும்போது கீதா லட்சுமி அவர்கள் சொன்னாங்க, அந்த சம்பத்குமார் அவர்களுக்கு யங்ஸ்டர்ஸ் இளைஞர்களை பிடிக்குமான்னு தெரியலன்னு. அவரை இளைஞர்களை பிடிக்குமான்னு தெரியல அப்படிங்கிறத அவருடைய முதல் நூலே பத்தாம் வகுப்பு படிக்கும்போதே வெளியிட்டார் இல்லையா சார்? பத்தாம் வகுப்பு போடும் படிக்கும்போதே வெளியிட்டது முதல் நூலை இளமை காலம் அப்படின்னு இளைஞர்களை பற்றி தான். அந்த அதனால் அவர்களுக்கு இளைஞர்களை ரொம்ப பிடிக்கும் தான் நான் நினைக்கிறேன். அதுதான் அவருடைய முதல் நூல் இளமை காலம். அப்போது அந்த காலத்தில் என்னென்ன பண்ணுவாங்க, என்னென்ன செய்வாங்க மக்கள் அப்படிங்கிறத பற்றி ஒரு கவிதை தொகுப்பு அவர் செஞ்சிருந்தார். அவர் பத்தாம் கிளாஸ் படிக்கும்போதே அந்த புக்கை வெளியிட்டார். அந்த புக்கை முதல் முதல்ல நான் படித்தேன், எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அதை அதை பற்றி ஒரு விமர்சனம் ஒரு நல்லபடியான ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி எழுதினேன். அப்படி தான் அவருக்கும் எனக்கும் இந்த தொடர்பு கிடைத்தது.
இப்போ அவர் அந்த முதல் புத்தகத்தை எழுதும் போது இளமை காலம் அப்படின்னு எப்படி கொடுக்குறாருன்னா, நம்மளை மாதிரி இல்லை, நம்மெல்லாம் என்ன சொல்கிறோம், இப்போ இளைஞர்கள் எல்லாம் கெட்டு போகிறாங்க, யங்ஸ்டர்ஸ் சரியில்லை சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் அவர் என்ன சொன்னார்னா, இளமை காலம் வாழ்வை உயர்த்தும் காலம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் ரொம்ப சரியாகவே சொல்லியிருக்காரு. ஏன்னா நீங்கள் நினச்சி பார்த்துருக்கீங்கன்னா, எந்த ஒரு நாட்டிலையும் அந்த ஒரு நாடு ஒரு சிறப்பாக ஒரு சிறந்த நாடாக வளர்ந்து வளர்வதற்கு உறுதுணையாக இருப்பவர்கள் என்றைக்குமே இளைஞர்கள் தான். அது இந்தியாலேயும் இருக்குது. இந்தியாலேயும் சுதந்திர போராட்டம்ங்கிற டயத்தில் இளைஞர்கள் தான் கல்லூரி, ஸ்கூலு, பள்ளிக்கூடம் எல்லாத்தையும் விட்டு வெளில வந்ததுனால்தான் கடைசியில் அந்த நைன்டீன் டுவெண்ட்டிஸ் டு தேர்ட்டிஸ் அந்த இளைஞர்கள் முழுக்க வெளியில் வந்ததுனால தான் அந்த சுதந்திர போராட்டமே தீவிரமடைஞ்சுது. அதை அந்த இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுக்குள்ள அந்த நிகழ்வை நடத்தியது அந்த பத்து ஆண்டுகளிலே பகத்சிங், ராஜ்குரு, சுக்தேவ் என்கின்ற சொல்கின்ற மாபெரும் போராட்டவாதியான ஒரு இளைஞர்கள் குழு. அந்த மாதிரி எல்லா நாட்டிலையும் அந்த இளைஞர்கள் குழு தான் அந்த நாடு சிறப்பு சிறப்படைவதற்கு வளர்ந்து இருக்கிறதற்கு காரணமாக இருக்கு. அப்படி அவர் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு புத்தகங்களை வெளியிட்டாருக்கு. இது ஆறாவது புத்தகமாகிய அஞ்சா இது ஐந்தாவது புத்தகம். இந்த ஐந்தாவது புத்தகம் தமிழ் அறிவோம் என்ற தலைப்பில் இருக்கு. இப்போ நம்ம பல விஷயங்கள் நமக்கு தெரியல. இன்னைக்கு சில சில பேர் எப்போ எடுத்தாலும் நம்ம பழங்காலத்திலேயே அதை சொல்லியிருக்கான், பழங்காலத்திலேயே அதை சொல்லியிருக்கான், பழங்காலத்திலேயே நிறைய நடந்திருக்கு, பல இது இருக்குது அது இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க சில பேர். அந்த பழங்காலங்கிறது எந்த பழங்காலம் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. மிகவும் பழமையான காலம் என்று சொல்ல போனால் சிந்து சமவெளி நாகரிகம் அங்கே தான் ஆரம்பிக்கணும். அந்த இடத்துல ஆரம்பிச்சிங்கன்னா அங்கே வந்து வழிபாடு என்பது இயற்கையை தான் வழிபட்டிருக்கிறார்கள். அங்கே மதம் இல்லை, சாதி இல்லை. அப்போ சாதி மத பேதங்கள் உடையதாக இன்றைக்கு இந்த நாடு இருக்கிறது. இது ஒரு வளர்ச்சிக்கான ஒரு அறிகுறியா, வளர்ந்து வருவதற்கான அறிகுறியா, அல்லது சிந்து சமவெளி நாகரிகம் என்று சொல்லக்கூடிய மிகவும் பழமையான காலமே அந்த காலம் ஒரு வளர்ச்சியுற்ற நாகரிகத்தை கொண்டிருந்ததா என்று நாம் எண்ணி பார்க்க வேண்டும்.
இப்போ அந்த சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு முன்னாடியே கீழடி கீழடி நாகரிகம் இருக்கு அப்படின்னு இன்னும் ஆய்வாளர்கள் முழுசா ஆய்வு இன்னும் வரல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த டயத்தில் என்ன இருந்ததுன்னு சொன்னால், அந்த டயத்தில் மதம் இல்லை, சாதி இல்லை, இயற்கையை தான் வணங்கி இருந்தாங்க. ஆனால் அன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நாகரிகமாக இருந்தது. அப்படி இருந்தது என்பது சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு முன் பிறந்த தமிழ் சமூகம், தமிழ் நாகரிகம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இப்போ எல்லாமே ப்ரூவ் ஆயிண்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட தமிழ் சமூகம், தமிழ் நாகரிகம், அதை பற்றி நம்ம படிக்கும்போது அந்த தமிழ் சமூகத்திலே ஔவையார் இருக்கலாம், திருவள்ளுவர் இருக்கலாம், நாலடியார் இருக்கலாம், இந்த மாதிரி பல புலவர்கள் அல்லது தமிழில் சிறந்தவர்களாக இருந்தவர்கள் அந்த சமயத்தில் பல நெறிகளை, நன்னெறிகளை, வாழ்வியல் முறைகளை, வாழ்வியல் நெறிகளை சொல்லியிருக்கிறார்கள். அது படித்தாலே நமக்கு இன்றைக்கு நாம் இன்றைக்கும் நாம் எப்படி வாழ வேண்டும் என்று அந்த நீதி நூல்கள் என்று சொல்லக்கூடிய அந்த நூல்களிலே இருக்கு. இப்போ ரெண்டு விஷயம் இருக்கு. இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நினைப்பது ஒரு கொள்கை பிடிப்புடன் இருப்பது ஒன்று, எப்படி வேணாலும் வாழலாம்னு இருக்கிறது ஒன்று. அதில் நம்மாளுங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருக்குறளாக இருக்கட்டும், நாலடியாராக இருக்கட்டும், இல்லை வேற எந்த ஒரு தமிழ் நூலாக இருக்கட்டும், அன்னைக்கு இப்படித்தான் வாழ வேண்டும்னு வாழ்வியல் முறைகள், நெறிகளை சொல்லியிருக்கிறார்கள். அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, தமிழ் சமூகம் அன்றையிலேருந்து வாழ்ந்த ஒரு பழமையான தமிழ் சமூகம், வெறும் பழமையானது மட்டுமல்ல, ஒரு அறிவார்ந்த சமூகம் என்பதும் தெரிய வருது. அப்படி அறிவார்ந்த சமூகமாக இருக்கிறதுனால தான் அந்த சமூகத்திலேருந்து ஒரு திருவள்ளுவரோ, ஒரு ஔவையாரோ, ஒரு நாலடியார் எழுதினவர், அது நமக்கு தெரியாது, நாலடியார் எழுதினவர் சமண அவரோ, அந்த மாதிரி ஆட்கள் வந்திருக்காங்க. அப்போ அந்த அறநெறிகளை எப்படி பின்பற்றணும் என்பதெல்லாம் தமிழ் அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு தமிழ் சமூகம் அப்படி இருந்ததுனால்தான் அந்த மாதிரி அறிஞர்கள் அங்கே உருவாகி இருக்கிறாங்க. என்றைக்குமே சமூகம் மனிதனையும் மனிதனையும் மனிதன் சமூகத்தையும் இயற்கையுடன் கூடி ஒன்றாக சேர்ந்து வளரும்.
டயலெக்டிக்ஸ்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ஒரு தனி மனிதனால் சமூகத்தை உருவாக்க முடியாது, சமூகம் மட்டுமே நல்லவற்றை உருவாக்க முடியாது. இயற்கை, அதற்கு பிறகு தனி மனிதன், சமூகம், இது மூன்றும் ஒன்றைக்கொன்று இணைந்து பிணைந்து அதனுடைய நடக்கக்கூடிய இன்ட்ராக்ஷனில் தான் இரண்டுமே சேர்ந்து வளர்றது. இதுதான் இன்னைக்கு சயின்ஸ் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு. ஸோ தான் டயலெக்டிக்ஸ்னு சொல்லுவாங்க. அப்போ அப்படி சொல்லக்கூடிய பல விஷயங்களை இவர் வந்து தமிழ் அறிவோம் அப்படிங்கிற அந்த வாட்ஸ்அப் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு டெய்லி ஒரு விஷயத்தை, அழகான விஷயத்தை ரொம்ப சுவாரஸ்யமான வழியில், எல்லாரும் படிக்கக்கூடிய வழியில் அவர் செஞ்சிருக்கிறாரு. அந்த மாதிரி செஞ்சிருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நம்ம எல்லாம் நன்றி சொல்ல வேண்டும். இப்போது அதில் மாதிரி பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த காலத்தையே நான் சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு சொன்ன மாதிரி பல நெறிகள் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சின்ன ஒரு செய்யுள் ஒன்று உண்டு அன்னைக்கு. இன்னைக்கு யாரை நண்பராக தேர்ந்தெடுக்கிறது, யாரை நண்பராக தேர்ந்தெடுக்க முடியாதுன்னு பல பேர் நம்ம யோசிச்சுட்டு இருக்கலாம். ஆனால் அன்னைக்கு அவங்களே சொல்லியிருக்காங்க, அட்டாலும் பால் சுவையில் குன்றாது அளவலாய், நட்டாலும் நண்பல்லர் நண்பல்லரே, கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். இதில் எப்படி பாலை வந்து கொதிக்க வச்சுக்கிட்டே இருந்தாலும் கூட அது கருகி போகாது. நீங்கள் மற்ற எது வச்சாலும் அது கருகி போச்சும்பாங்க, தீ பிடிச்சிருச்சு அப்படிம்பாங்க. அது பாலில் இருக்காது. அது எவ்வளோ அளவுக்கு கொதிக்க வச்சா கூட அது இன்னும் வெளுமை வெளுமையாக இருக்கும். அதே மாதிரி சங்கு சுட்டுட்டே இருந்தால் கூட கருகாது, வெளுக்கும். ஆனால் நண்பர்கள் எப்படி இருப்பாங்க? நட்டாலும் நண்பல்லர் நண்பல்லரே. என்னதான் நட்பு பண்ணாலும் அந்த நட்புக்கு இலக்கணம் அறியாதவங்க நண்பல்லரே, நட்பாக இருக்க முடியாது. ஆனால் யார் கூட நட்பு இருக்கணும், எப்படி இருக்கணும்? கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே. சான்றோர்கள் சொல்லக்கூடிய நல்ல விடயங்களை செல்ப செய்பவர்கள் மேன்மக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள். கெட்டு போனாலும், அதாவது சமூகத்திலே தாழ்ந்த நிலை அடைந்தாலும், கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய மக்களுடன் நாம் நட்பு கொண்டு வாழணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பாடலில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி திருக்குறள் திருக்குறளில் அவர் ஃப்ரீயாக சொல்லி கொடுக்குறாரு. திருக்குறளில் சொல்லாத நெறி கிடையாது.
நம்ம இன்னைக்கு ஒன்று சொல்கிறோம், அதை நாளைக்கு எவனா படிப்பானான்னு தெரியாது. இன்னைக்கு பேப்பரில் ஒன்று எழுதுறான், அதை நாளைக்கு படிப்பானான்னு தெரியாது. இன்னைக்கு புத்தகத்தில் ஒன்று எழுதுறீங்க, அதை நாளைக்கு ஒருத்தன் படிப்பானான்னு தெரியாது. ஆனால் திருவள்ளுவர் எழுதியிருக்கார், ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி திருக்குறள் எழுதினார். அதை இன்றைக்கும் படிக்கிறான், நாளைக்கும் படிப்பான், இன்னும் படிச்சுட்டு இருப்பான். அந்த அளவுக்கு அதில் அறநெறிகள் சொல்லப்பட்டிருக்கின்றன, வாழ்வியல் நெறிகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்று அறத்துப்பால் அறம் சார்ந்த பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதில் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அறம் சார்ந்த பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் நம்ம இன்னைக்கு ஸ்கூலில் போனால் அறம் சார்ந்த விஷயம் சொல்லித்தரல சொல்லித்தரலங்கிறாங்க. திருக்குறள் எடுத்து படித்தாலே அறம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே தெரியும். அதை நம்மால் என்ன சொல்லியிருக்கான், ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கான். அதை நம்ம பல் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்தாலே உங்கள் புள்ள நல்லா வளருவான், நம்ம புள்ள நல்லா வளருவாங்க. அப்போது அதில் ஒன்று நம்ம அந்த நட்பு எப்படி இருக்கணும்னு திருவள்ளுவர் என்ன சொல்கிறார். இதை இந்த ஆனந்த விகடனில் கூட விட்டுன்னு போட்டாங்க. ஒருத்தர் கடையில் போகிறாரு, மளிகை க இந்த கடையில், இந்த துணி கடையில் போகிறாரு. துணி வாங்கிட்டு வேட்டி வாங்கிட்டு போயிட்டார். வேட்டி வாங்கிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போன உடனே அடுத்தவர் வந்து, ஐயோ அவர் வேட்டி காணுமே அப்படின்ன உடனே அவரோட வேட்டியை அவர் மாற்றி எடுத்துகிட்டு போயிட்டார். அந்த பக்கம் ஒரு பத்தடி தள்ளி போயிருப்பார். ஓஹோ உங்க வேட்டி மாற்றி எடுத்துகிட்டு போயிட்டாங்களான்ட்டு கடைக்காரர் வெளில வந்து, ஐயா வேட்டி அவருது அப்படின்னா உடனே அவருனா வேட்டி அவரு தானே டக்குன்னு கை பிடிச்சிக்கிட்டார், வேட்டியை பிடிச்சிக்கிட்டார். அதை நம்ம திருவள்ளுவர் என்ன சொல்றாரு, இதை பார்த்தாரோன்னு தெரியல, உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதான் நட்பு அப்படின்னு. அப்போ நட்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ வேட்டி அவருதுன்னு சொல்லும் போது உடனே வேட்டியை போய் கை எப்படி பிடிக்குது, அனிச்சை செயல்னு சொல்லுவாங்க சயின்ஸ்ல, ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன். நீங்க சொல்ல வேண்டாம், என்ன பண்றீங்கன்னு உங்களுக்கே தெரியாது, அதுவாகவே செய்யும். அந்த மாதிரி நட்பு இருக்கணும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. இது ஜஸ்ட் ஒரு நெறி. அவர் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்ல அறத்துப்பால்ல, அறத்துப்பால்ல எவ்வளோ குறளுங்க? எட்டா எண்பதா எழுபத்தஞ்சு முப்பத்தெட்டு அதிகாரத்தை அறம் என்ற பற்றி சொல்லியிருக்கிறார். ஓகே, ஸோ அறத்துப்பால்ல இந்த மாதிரி பல விஷயங்கள் நன்னெறி நன்னெறிகள்ல சொல்லியிருக்கிறார். அந்த நெறியில ஒன்று தான் நம்ம சொல்றோம், நட்பு. அறத்துப்பால்ல வருதா பொருட்பால்ல வருதுங்க?
பொறுப்பால வருது. அதான் நான் சொன்னேன் ஆல்ரெடி, எனக்கு எதுன்னு தெரியாது. ஆனால் இதுவும் ஒரு அறம் சார்ந்த நெறி சார்ந்த ஒன்றுங்கிறதுனால நான் சொன்னேன். பிழைக்கு பொறுத்த அழிவும். இப்போ இதே மாதிரி அந்த காலத்திலேயே நம்ம நாலடியாரா என்ன செய்யுள்னு தெரியாது. அந்த செய்யுள்ள கடைசியில் வர ரெண்டு வரி மட்டும் எனக்கு ஞாபகம் இருக்குது. முதல்ல வர வரி என்னன்னு நீங்கள் சொல்லலாம். இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர், பட்டாங்கில் உள்ளபடி. அது முதல்ல. ஆ சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால், நீதி வளவா நெறிமுறையில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர். அதனால இன்னைக்கு சாதி இல்லைன்னு சொல்றவன் புதுசா சொல்லலை, அன்னைக்கே நம்ம ஆள் சொல்லியிருக்கணும். சாதி இரண்டொழிய வழி இல்லை, இட்டார் பெரியோர், யாருக்கு கொடுக்கிறவன் பெரிய ஆளு, இடாதார் இழிகுலத்தோர், கொடுக்காதவன் இழிகுலத்தோர். ரெண்டே விஷயம்தான். சாதிங்கிறத கிடையாது நாட்டில். மனுஷன்னா ரெண்டு பேர் தான், மூணுன்னு சொன்னாங்க, ரெண்டு பேர் தான். ஒன்று இட்டார், that is கொடுக்கிறவன், கொடுத்துட்டு இருக்கிறவன். இன்னொரு தான் இடாதார், கொடுக்க மாட்டான். நான் அந்த நம்ம ஆளு சொல்லுவாங்கல்ல, எச்சக்கையால் காக்கா ஓட்ட மாட்டான்னு, அந்த மாதிரி ஆட்கள். இன்னொருத்தன் எதை எடுத்தாலும் கொடுத்துட்டு இருப்பான். இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர். ரெண்டே ஜாதி தான் நாட்டில், வேற ஜாதியே கிடையாது. அதனால இன்னைக்கு ஜாதி இல்லைன்னு நம்ம சொல்றவன் ஒரு ஆள் சொல்றான்னா அவன் ஏதோ புதுசாக சொல்லலை, நம்மால் ஏற்கனவே சொல்லியிருக்கான், அன்னைக்கே சொல்லியிருக்கான். ஆனால் அன்னைக்கு சொன்னதை நம்ம செய்யாம இடையில வந்து என்னத்தையோ பண்ணி வச்சிருக்கிறோம். அதனால வந்ததுதான் இந்த சாதி மதம். நீங்க பழமைவாதம் என்று எடுத்தீங்கன்னா அன்றைக்குள்ள தமிழ் சமூகத்தை பார்த்தீங்கன்னா அன்றைக்கு வழிபாட்டில் மதம் இல்லை, அன்றைக்கு சாதி இல்லை. அப்போ இந்த சாதி மதம் இன்னைக்கு ஏன் வந்தது? இதை நம்ம யோசிச்சு பார்க்க வேணும், சிந்தித்து பார்க்க வேண்டும். இதெல்லாம் அவருக்கு தமிழ் அறிவோம்ல பல விஷயங்கள் தமிழில் சொல்லும்போது இன்டைரக்டா நீங்க நம்மளா எடுத்துக்கணும். இந்த சில ஒரு பறவை ஒன்று உண்டு, பன்னாடம்பான். அது என்ன பண்ணும், பால் இருக்குன்னா பாலில் விட்டுட்டு அந்த பாலில் இருக்கிற தண்ணி மட்டும் குடிக்கும்பா. அந்த மாதிரி அதுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் குடிக்கணும். அப்போ சில விஷயங்களை எப்பவுமே எழுத்தாளர்கள் சொல்வார்கள், ஆனால் அதில் பொதிந்து கிடக்கின்ற சில மற்ற விஷயங்களை நம்ம தான் எடுத்துக்கணும். ஓகே, அந்த மாதிரி இந்த விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். சாதி மதமே கிடையாத தமிழ் சமூகம் பழமையான சமூகம். இந்த காலத்திலேயே எல்லா காலத்திலையும் பழமையான சமூகம் தமிழ் சமூகம். அன்றைக்கு சாதி கிடையாது, மதம் கிடையாது.
ஏன்னா சாதி இரண்டொழிய வேறு இல்லைன்னு அன்றைக்கே சொன்ன ஆள் நம்ம ஆள். மதமும் கிடையாது. இப்போ எல்லா பையனும் மதம் பிடிச்சி அலையிறாங்க. ஆனால் அந்த தமிழை படிக்க படிக்க நிஜமாவே தமிழை படிச்சிங்கன்னா அதை அதன்படி நடக்கணும்னு நம்ம நினச்சா நம்ம என்ன நினைக்கணும்? சாதி மதம் இல்லாத, இன்றைக்கு சாதி மதம் இல்லாத ஒரு தமிழ் சமூகம் உருவாக வேண்டும் என்று நாம் நினைக்க வேண்டும். அதற்காக நாம் உழைக்க வேண்டும். அதைத்தான் ஆதி பகலன் அவர்களும் தமிழ் அறிவோம் என்று பல டெய்லி போடுற பல செய்திகள் மூலமாக சொல்லாமல் சொல்லக்கூடியது அதுதான் என்று நினைக்கின்றேன். ரைட். அதே மாதிரி இப்போ நம்ம திருக்குறளில் இன்னொரு நெறி, ஒரு நெறின்னு சொல்லியிருக்கிறோம், இன்னொரு நெறி ஒன்று சொல்கிறாரு. ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது, ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறார். ஈன்றால் பசி காண்பானாயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை. ஓகே, அப்படியாவது பெத்தவளே பசியோடு இருந்தாலும் சான்றோர் எதை வந்து எந்த செயலை தீரா தீயான செயல் அப்படின்னு சொல்லி பழிப்பாங்களோ அந்த செயலை செய்யாத அப்படிங்கிறார். திருடாதன்னு சொல்ல, அந்த பழிக்கக்கூடிய செயலை எந்தத்தையும் செய்யாதங்கிறார். இந்த மாதிரி பல அறநெறிகளை கொண்டது ஒரு திருக்குறள். அந்த திருக்குறளை நடத்துறதுக்கு காசு வாங்காமல் ஃப்ரீயாக நடத்துகிறார் அவர். நிஜமாக நம்ம இந்த இடத்த பாராட்ட வேண்டியது. அதே மாதிரி இன்னைக்கு ஒரு அப்பான்னா என்ன பண்ணும், ஒரு அம்மான்னா என்ன பண்ணும் அப்படின்னு தெரியாமையே எல்லாரும் அம்மா அப்பா ஆயிடுறோம். அதே மாதிரி பையன் நம்ம அப்பா தான் என்ன பண்ணோம்னு நமக்கு தெரியாமையே ஆயிடுற மாதிரி பையனுக்கும் பையன்னா என்ன பண்ணணும்னு தெரிய மாட்டேங்குது. நியாயம் தானே? ஆ நம்மால் அங்கே அன்றைக்கே சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்கிறார்? தங்கை மதக்காற்றும் உதவி இவன் தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். தந்தை என்ன பண்ணணும் அப்படின்னா அவனோட பையனை அவையத்து முந்தி இருப்ப செயல். அதை நம்ம எம்ஜிஆர் பாட்டில் ஒருத்தர் எழுதியிருப்பார், மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். சிம்பிளா. அப்போது இதைத்தான் வள்ளுவர் சொல்றார். தந்தை என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு பெரிய சபையில் அவையத்து முந்தி இருப்ப செயல், அவன் ஒரு ஃபஸ்ட்டாக இருக்கணும். அதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அது ஒரு தந்தை பண்ணணும், அது அவனுடைய கடமை. அப்போ பையன் என்னடா பண்ணும் அப்படின்னா, மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல்.
என்ன பண்ணோம் அப்படின்னா, ஆஹா இப்படி ஒரு மனுஷனை இப்படி ஒரு பையனை பெற்றிருக்கிறதுக்கு அப்பா என்ன கொடுத்து வச்சிருக்கணுமோ அப்படின்னு சமூகத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் சொல்லணும். அந்த மாதிரி செயல்களை செய்யக்கூடியவனை பையன் இருக்கணும். அதனால் இந்த மாதிரி பல நெறிகள் அங்கே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லி முடிக்கிறேன். மற்றவர்கள் மாதிரி நிறைய பேசுவதற்கு என்கிட்ட சரக்கு கிடையாது. நான் ஏற்கனவே முதலையே சொல்லிட்டேன். இருந்தாலும் எனக்கு தெரிந்த சிலவற்றை சொல்கின்றேன். இப்போ ஔவையார் எடுத்தீங்கன்னா, ஔவையாரில் என்ன சொன்னார்? ஒரு அருமையான பாட்டு ஒன்று சொல்லியிருக்காரு. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, மானிடராய் பிறந்த காலை கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறந்த காலை ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது, ஞானமும் கல்வியும் நயந்த காலை தானமும் தவமும் தான் செயல் அரிதே. அதாவது மனுஷனா பிறக்கிறதே கஷ்டம். ஏன்னா எறும்பா குதிரையா நாயா பூனையா பிறந்திருக்கலாம். மனுஷனா பிறக்கிறதே கஷ்டம். அப்படி பிறந்தா கூணா கூடனா செவிடனா பிறந்திருக்கலாம். ஆனால் ஃபுல்லாக எல்லாமே செயல்படக்கூடிய ஒரு மனுஷனாக பிறந்தது இன்னும் கஷ்டம். அப்படியும் பிறந்துட்டா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. அதாவது படித்து, வெறும் படித்தா போகாது, அந்த ஞானம் வேணும். படித்து படித்ததுக்குள்ள அறிகுறி, படித்தவன் மாதிரி நடந்துருக்கணும். இப்போ நம்ம அம்மா ஒரு அம்மா சொன்னாங்க, படித்தவன் தான் எல்லா குற்றமும் பண்ணான்னு. அந்த மாதிரி இல்லாமல் படித்தவன் மாதிரி நல்ல ஆட்களாக மேல் மக்களாக நடக்கணும். ஞானமும் கல்வியும் நயந்த காலை தானமும் தவமும் தான் செயல் அரிதே. இவ்வளவும் படித்த பிறகு இந்த கொடுக்காம ஈ ஓட்டாம இருக்கிற அந்த வேஸ்ட்டு. தானமும் தவமும் தான் செயல் அரிதே. இவ்வளவும் படித்ததுக்கு அப்புறமும் நீ தானம் செய்யாமல் இருந்தான்னா உன்ன மாதிரி இருக்கிறதே வேஸ்ட். ஓகே, அந்த வாழ்க்கை வேஸ்ட். அப்போது வாழ்க்கை நாம் எப்படி வாழ வேண்டும் அப்படின்னா, கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களை சங்கு சுட்டாலும் வெண்மை தரும்ங்கிற மாதிரி இருக்கணும். நம்முடைய வாழ்க்கை அந்த மாதிரி நம்ம வாழ வேண்டும். அப்படி வாழ்கின்ற வாழ்க்கையிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், தானம் செய்ய வேண்டும். நமக்கு தானம் செய்யணும்னா எனக்கு அவ்வளோ பைசா இல்லையேன்னு, பைசா இருக்கணும்னு அவசியம் இல்லை. இருப்பதை கொடுக்க வேண்டும். கொடுப்பதற்குள்ள மனசு வேண்டும். கொடுப்பதற்குள்ள மனசு இருந்தால் தான் கொடுக்க முடியும்.
நாலுனா இருந்தால் கூட கொடுக்கணும்னு நினச்சா பத்து பைசா கொடுக்கலாம். ஆனால் நூறுரூவா இருந்தால் கூட கொடுக்க முடியாதுன்னு நினச்சா பத்து ரூபா கூட கொடுக்க முடியாது. அதனால் இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில், இன்றைய காலகட்டத்தில் இந்த தானம்னாலே என்னன்னு தெரியாத அப்படி மக்கள் வாழ்ந்துகின்ற ஒரு என்ன சொல்கிறது ஒரு மெக்கனைஸ்டு வேர்ல்டில் நம்ம ஆதி பகலன் இருக்கார், ஃப்ரீயாக நடத்துகிறாரு, கல்வி நடத்துகிறாரு, திருக்குறள் சொல்கிறாரு, திருக்குறளை எல்லாருக்கும் சொல்லி கொடுக்குறாரு, அறநெறிகள் சார்ந்த அப்படிப்பட்ட குறளை ஃப்ரீயாக சொல்லி கொடுக்குறாரு. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, தானமும் தவமும் தான் செயல் அரிதே அப்படிங்கிற மாதிரி அவர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் தானமும் செய்கின்றார். அவர் கொடுத்த அவருக்கு கிடைத்த ஊதியத்தை பாதிக்கு மேலே அறுபது பர்சன்ட்டுக்கு மேலே தானம் செய்கிறாரு. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை அவர் நடத்திக்கிட்டு இருக்காரு. அவர் இந்த மாதிரி வாழ்க்கையை இன்னும் செவ்வனே நடத்தி கொண்டு இருக்க வேண்டும். இந்த மாதிரி தமிழ் என்ன சொல்கிறது, தமிழுக்கு நடத்துகின்ற இந்த தொண்டை இன்னும் செவ்வனே செய்து கொண்டிருக்க வேண்டும். அப்படியே இன்றைக்கும் தானமும் செய்து கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.